முதல் உலக போர் யாருக்காக நடந்துச்சு, அதுல எத்தனை பேர் இறந்து போனாங்க, எப்ப முடிஞ்சிச்சு, இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல் உலக போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நடந்துச்சு. இந்த முதல் உலக போர்ல நீர்மூழ்கி கப்பல், விமானங்கள் இதெல்லாம் முதல் தடவை பயன்படுத்தினாங்க. ஆஸ்திரியா நாட்டோட பட்டத்து இளவரசரான பிரான்சிஸ் பெர்டினாந்தையும் அவருடைய மனைவியையும் கார்ல போயிட்டு இருக்கும் போது சுட்டு கொல்லப்பட்டாங்க. சுட்டு கொன்னவரு செர்பியா நாட்டை சேர்ந்தவர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நடந்தது. ஆஸ்திரியா நாட்டுடைய இளவரசரை சுட்டு கொன்னதால ஆஸ்திரியா நாடு செர்பியா நாட்டு மேல படையெடுத்தது. ஆஸ்திரியா நாடு செர்பியா நாட்டு மேல படையெடுத்ததை பார்த்த ஜெர்மனி ஆஸ்திரியா நாட்டுக்கு ஆதரவா போர்ல இறங்குனாங்க. ஜெர்மனி ஆஸ்திரியா நாட்டுக்கு ஆதரவா போர் செஞ்சதை பார்த்த துருக்கி, பல்கேரியா இந்த இரண்டு நாடுகளும் ஜெர்மனிக்கு ஆதரவா போர் செஞ்சாங்க. செர்பியா நாட்டுக்கு ஆதரவா Britain, France, Japan, China, Russia, Italy இந்த நாடுகள்லாம் செர்பியா நாட்டுக்கு ஆதரவா போர் செஞ்சாங்க. ஆரம்பத்துல அமெரிக்கா நடுநிலையா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரிட்டனுக்கும் பிரான்ஸுக்கும் உதவி செஞ்சது அமெரிக்கா. இதை பார்த்த ஜெர்மனி அமெரிக்கா கப்பல் மேல குண்டு வீசினாங்க. அமெரிக்க கப்பல்கள் கடல்ல மூழ்கி போச்சு. அதுக்கப்புறம் ஜெர்மனிக்கு எதிராக அமெரிக்கா போர்ல இறங்குனாங்க. ரெண்டு நாடுகளுக்கும் போர் பயங்கரமா நடந்துச்சு. இதுல நீர்மூழ்கி கப்பல், விமானம் இது எல்லாத்தையும் பயன்படுத்தி பல நாடுகளை சேதப்படுத்தினாங்க. இந்த போர்ல ரஷ்யா ஜெர்மனியோட சமாதான ஒப்பந்தம் செஞ்சு போர்ல இருந்து விலகிட்டாங்க. இந்த போர்ல ஜெர்மனி விஷ வாயுவை பயன்படுத்தி போர்ல நிறைய போர் வீரர்களை சாகடிச்சாங்க. போர்ல விஷ வாயுவை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எல்லா நாடுகளும் ஒத்துக்கிட்டாலும் ஜெர்மனி அதையும் மீறி விஷவாயுவை பயன்படுத்தி சாகடிச்சாங்க. ஆரம்பத்துல ஜெர்மனிக்கு வெற்றி கிடைச்சது. அப்புறம் பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்கா இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து ஜெர்மனிக்கு எதிராக போர் செஞ்சாங்க. மற்ற நாடுகளுடைய படைகள் ஜெர்மனி நாட்டுடைய தலைநகருக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நவம்பர் பதினோராம் தேதி உள்ள வராங்க. இந்த பெரிய படைகளுடைய தாக்குதலை ஜெர்மனியால தாக்கு பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் ஜெர்மனி சரணடையுது. ஜெர்மனியோடைய மன்னர் கெய்சர் ஆட்சியை மக்கள் கிட்ட ஒப்படைச்சிட்டு நாட்டை விட்டு வெளியேறிட்டாரு. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒரு நாள் நடந்த இந்த உலக போர்ல ரெண்டு கோடி போர் வீரர்கள் இறந்து போனாங்க. போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் போர்ல பங்கு பெற்ற நாடுகளுக்கு ஜெர்மனி நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இதுல ஜெர்மனி நாட்டுடைய சில வளமான பகுதிகளை பிரான்ஸ் நாடு கைப்பற்றிடுச்சு. ஆஸ்திரியா நாடு பல்வேறு இன மக்கள் வசிக்கிற ஒரு நாடு. போர் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நாடு பல பகுதிகளா பிரிஞ்சிடுச்சு. பல பகுதிகளா பிரிஞ்சு பல நாடுகள் உருவாகிடுச்சு. அதுக்கப்புறம் உலக நாடுகள்லாம் சேர்ந்து இது மாதிரி ஒரு யுத்தம் இனிமே நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சர்வதேச சங்கத்தை உருவாக்குனாங்க. அதுல பல நாடுகளும் சேர்ந்தாங்க. முதல் உலக போருக்கான காரணம் இதுதான். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோவை உங்களால உடனே பார்க்க முடியும்.